ஒரு கப்பு கொள்ளை தண்ணியில் ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துருங்க.
இதை போய் நம்ம இதை போய் நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. கொள்ளை அப்படியே இந்த கப்புக்கு அரை கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்து அரைச்சிக்கோங்க. நீங்கள் எந்த சர்க்கரை வேணாலும் எடுத்துக்கலாம். கடாய் கடாய் சூடு பண்ணதும் இந்த எள் இந்த கொள்ளை போட்டு அப்படியே இது பண்ணிக்கலாங்க, பச்சை வாசம் போகிற வரைக்கும். இந்த ஸ்டேஜ் இந்த ஸ்டேஜ் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி கோபுரம் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பூனுக்கு நாலு ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன் மைதா மாவு. நாலு ஸ்பூனுக்கே எங்கிட்டு வந்துருச்சுங்க. பார்த்தீங்கன்னா இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். குட்டி குட்டி ரவுண்டாக உருட்டி எடுத்துக்கலாம். எனக்கு அவ்வளோ மாவுக்கே ஒரு ஏழு உருண்டை வந்திருக்குங்க. இப்போ வாழை இலையில போட்டு தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிறணுங்க. எள்ளோட எள் இதை நம்ம பண்ணோம்ல, அதை வந்து ரவுண்ட் குட்டி குட்டியாக பால்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பால்ஸ் பண்ணதை வந்து இதுக்குள்ளே வச்சு இந்த மாதிரி இது மேலே இப்படி வச்சுக்கோங்க. இந்த இது இப்படி மூடுறாப்புல மாதிரி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். வெந்துருச்சுங்க, ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. ரெடி ஆயிடுச்சுங்க.